அனைவருக்கும் வணக்கம். இறை இயேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி இயல் இருபத்தி ஏழு இறை சொற்றொடர் இருபத்தி ஒன்பது. அவர்கள் ஒரு முள்முடி பின்னி அவரது தலையின் மேல் வைத்து அவருடைய வலக்கையில் ஒரு கோலை கொடுத்து அவர் முன் முழந்தாள் படியிட்டு, யூதரின் அரசரே வாழ்க என்று சொல்லி ஏளனம் செய்தனர் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கு. இன்றைய நாள்ல நாம பார்க்க போறது மூன்றாவது துயர்நிறை மறை உண்மைகள்ல மூன்றாவது இயேசுவின் தலையில் முள்முடி சூட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். ரோம பேரரசர்கள் ரோமர ரோமர்களுடைய ஒரு காலத்துல அவங்களுடைய சூழ்நிலையில ஆஹ் ஒரு ஐந்து வகையான தண்டனை குற்றவாளிகளுக்கு கொடுக்கறது வழக்கமா. முதல் தண்டனை என்ன அப்படின்னா வந்து கல்லெறிதல், அவங்க மேல கல்லெறிதல். இரண்டாவது மிருகங்களுக்கு இரையாக போடுதல். மூன்றாவது அஹ் தீயில எரிக்கிறது. நான்காவது என்ன அப்படின்னா வந்து வாளை எடுத்து ரெண்டா வெட்டுறது, உடம்ப வந்து ரெண்டா துண்டா வெட்டுறது. இதுல எடுத்துக்காட்டு யாரு சொல்லலாம் அப்படின்னா புனித ஸ்நாபக அருளப்பரை வந்து தலை தனியா உடல் தனியா அப்படி வெட்டி அவரை இது பண்ணாங்க. ஐந்தாவது தான் சிலுவையில அஹ் அறையிறது அப்படிங்கிற ஒரு செய்தி. இதுல நம்மளுடைய அஹ் இயேசுவுக்கு என்ன தண்டனை கொடுக்கப்பட்டது அப்படின்னா சிலுவை மரணம் தான் கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறாங்க. இந்த முள் கிரீடம் அப்படிங்கிறது வந்து சாதாரண ஒண்ணு கிடையாது அப்படிங்கிறாங்க. இது ரொம்ப நீளமான ஒரு முள்ளு இருக்கக்கூடிய ஒன்று. இது அதிகமான கூர்மையான ஒரு பகுதிகளா இருக்கும் அப்படிங்கிறாங்க. இது கொடிகளால பின்னப்பட்டது அப்படின்னு சொல்லி, கொடிகள் போல இருக்கக்கூடியத பின்னப்பட்டது, கிரீடமாக பின்னப்பட்டது அப்படின்னு சொல்லி வல்லுநர்கள், ஆராய்ச்சி வல்லுநர்கள்லாம் சொல்றாங்க. ஆஹ் இயேசுனுடைய தலையில இந்த முள் கிரீடத்தை வைக்கும் போது வச்சு சாதாரணமா அப்படியே வச்சுட்டு அவங்க உடலைங்க. நாம நேத்து பார்த்தோம்ல, இயேசுவை வந்து கற்றூணில் கட்டி அடிக்கப்படும் போது ஏற்ப பயன்படுத்தின அந்த கோல், அந்த கோல் இருக்குல்ல, அந்த கோலால அவருடைய தலையில நச்சு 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 நச்சுன்னு அடிச்சிருக்காங்க. அப்ப அடிச்சிருக்கும் போது ஒரு திருப்பு அடிச்சாலே இந்த முள்ளு போய் அங்கங்க எல்லா இடத்துலயும் குத்திரும். ஆனா அவரை மேலும் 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 அடிக்கும் போது என்ன ஆனுச்சு அப்படின்னா அந்த முள் வந்து போய் நம்மளுடைய உடல்ல இருக்க தலையில இருக்க மூளைய போய் குத்தும். அஹ் பொதுவா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு எதுக்காக வந்து எல்லாரும் தலைக்கவசம் கட்டாயமா டூ வீலர்ல போறவங்களாம் பயன்படுத்தணும் அப்படிங்கிறாங்க. தலைக்கவசம்ங்கிறது உயிர் கவசம். இந்த உடம்புல இருக்கிற எங்கேயாவது அடிபட்டுருச்சுன்னா கை காலு வயிறு பகுதி எல் எதை வேணாலும் சரி பண்ணிக்கலாம், ஓரளவு எல்லாத்தையும் சரி பண்ணிக்கலாம். உள்ள இருக்கிற இன்னர் ஆர்கன்ஸ் கூட கொஞ்சம் நஞ்சு போச்சு அப்படின்னா ஏதோ சரி பண்ணிக்கலாம், மாற்று ஆர்கன்ஸ் கூட வச்சுக்கலாம். ஆனா தலையில இருக்கிற மூளைய மூளையில ஒரு சின்ன கோளாறு, ஒரு ஏதாவது இரத்த கசிவு ஏதாவது ஒண்ணு அப்படின்னா அதை சீக்கிரமா சரி பண்ணவே முடியாது. அப்ப சாத்தான் வந்து இங்க ஒரு வேலை செஞ்சிருக்கான். என்ன அப்படின்னா, ஆதாமும் ஏவாளும் தவறு செஞ்சாங்கல்ல, அப்ப அவங்க முதல்ல ஆதாமுக்கு கடவுள் படைக்கும் போது எல்லாத்துக்கும் சா ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறாரு. ஆதாமும் ஏவாளும் செஞ்ச பாவத்தின் நிமித்தம் அப்பதான் அங்க தீமை அப்படிங்கிறது ஒண்ணு உருவானுச்சு, பாவம் அப்படிங்கிறது அப்ப உருவானுச்சு. அப்ப அங்க யாரு திரும்பி சபிக்கப்பட்டவங்களா ஆனாங்க அப்படின்னா சாத்தான் சபிக்கப்பட்டவனா ஆனா அப்படிங்கிறத சொல்றாங்க. அப்ப இந்த சாத்தான் சபிக்கப்பட்டதுனால ஏ நாமளும் இவனை எப்படியாவது பழி வாங்கணுங்கிறதுக்காக இயேசுவுக்கு இந்த முள் கிரீடம் அப்படிங்கிறத ஒண்ணு ஏற்படுத்தி இருக்கிறான். அந்த ரோம பேரரசுகள் வழியா ஏவி விட்டுருக்கான் அப்படிங்கறது ஆராய்ச்சி வல்லுநர்கள் சொல்றாங்க. நீங்க கவனிச்சீங்களா, சிலுவையில இருக்கிற இரண்டு கள்வர்கள், அறைந்த இரண்டு கள்வர்களுடைய தலையில இந்த முள்கிரீடம் இருக்காது. ஆனா இயேசுனுடைய தலையில மட்டும்தான் இந்த முள்கிரீடம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கும். அப்ப இதை ஏவி விட்டது யாரு அப்படின்னா சாத்தான் தான் ஏவி விட்டான். ஏன் அப்படின்னா அந்த முள்கிரீடம் போய் நம்மள மூளையில போய் படிஞ்சிச்சு அப்படின்னா, மூளையில போய் குத்துனுச்சு எல்லாமே அப்படின்னா, சுத்தி இருக்கிற எல்லா முட்களும் நம்மளுடைய தலையில உள்ள போய் ஆழமா குத்தும் போது நாம ஒண்ணு சாவுக்கு பலியாகும், இல்லை அப்படின்னா வந்து அவங்க ஹோமா ஸ்டேஜுக்கு போகக்கூடிய நிலைக்கு ஆளாவாங்க. இந்த இரண்டு தான் நடைபெறும். அப்ப இந்த இரண்டுல ஏதாவது ஒண்ணு இயேசுவுக்கு நடக்கணுங்கிறதுக்காக தான் சாத்தான் இப்படியாக வழி செஞ்சான் அப்படிங்கிறத இந்த இன்றைய நாள் வந்து நம்மளுக்கு சிந்தனையா கொடுக்கப்படுது. அப்ப முள் முள் கிரீடம் வைக்கிறதுனுடைய காரணம் இயேசு ஏற்படு ஏ இயேசு வந்து ஏ அதை ஏத்துக்கிட்டதனுடைய காரணம் மூன்று இருக்கு. ஒண்ணு, முள்முடிங்கிறது வந்து சாபத்தின் அடையாளம். அதை வந்து நம்மள்ட்ட இருந்து நீக்கணுங்கிறதுக்காக அவரு அந்த சாபத்தை நம்மள்ட்ட இருந்து நீக்கணுங்கிறதுக்காக முள்முடிய அவரு ஏத்துக்கிட்டாருங்கிறாங்க. கலாத்தியர் மூன்று பதிமூன்றுல இப்படியாக கூற கூறப்படுகிறது, மரத்தில் தொங்கவிடப்பட்டோர் சபிக்கப்படுவர் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அந்த சாபத்தை நீக்கிறதுக்காக தான் முள்முடிய ஏத்துக்கிட்டாரு அப்படிங்கிறத சொல்லப்படுது. இரண்டாவது என்ன அப்படின்னா வந்து முள்முடி முள்முடிங்கிறது வந்து வேதனையின் அடையாளம். நம்ம உடல் ரீதியா அடையக்கூடிய எல்லா வேதனையின் நிமித்தம் நாம குணமாகணும், நாம சுகமாகணும் அப்படிங்கிறதுக்காக இயேசு அந்த வேதனை எல்லாத்தையும் ஆஹ் தாங்கிக்கிட்டு நாம சரி நம்ம தாங்கிக்கணுங்கிறதுக்காக அவர் அந்த வேதனையை தாங்கிக்கிட்டாருங்கிறாங்க. மூன்றாவது என்னன்னா முள்முடிங்கிறது வந்து கவலை, கவலைங்கிற கவலையின் அடையாளம். ஏன் அப்படின்னா ஒரு சின்ன கவலைப்பட்டோம் அப்படின்னா அந்த கவலை என்னவாகும் அப்படின்னா பயமாகும். அந்த பயம் என்னவாகும்னா நம்பிக்கையாகும். நம்பிக்கையை இழக்கிறதுக்காக ஒரு வாய்ப்பை கொடுக்கும். அப்ப இது எல்லாத்தையும் நம்ம இழந்துடணுங்கிறதுக்காக தான் சாத்தான் இப்படியாக வழி செய்தான் அப்படிங்கிறத ஆஹ் கூறப்படுகிறது. அப்ப இந்த மூன்று சாபமும் நம்மள்ட்ட இருக்கணும், இருந்து நீங்கணுங்கிறதுக்காக தான் இயேசுநாதர் முள்முடிய தாங்கிக்கிட்டாரு அப்படிங்கிறத இன்றைய நாள்ல உள்ள இந்த மூன்றாவது மறை உண்மை நம்மள ஆழமா சிந்திக்க அழை சிந்திப்போமா? தீர்மானம் எடுப்போம். இயேசுவே, என்னுடைய வாழ்க்கையில் உமக்கு மேலும் மேலும் வலியை, முள்முடியினுடைய வலியை நான் கொடுக்காமல் இருப்பேன். ஜெபம். இயேசுவே, இந்த உலகத்தில் எனக்காக நீர் எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டீர், அந்த முள்முடியின் வழியாக தாங்கிக் கொண்டீர் என்பதை நான் உணர்ந்து நான் சோதனைகளை வெல்லவும் கவலைகளிலிருந்து மீண்டு வரவும் எனக்கு அருள் தாரும். ஆமேன்.